தமிழக அரசியலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் மிக முக்கியமான ஐந்து மணி நேரம் இன்று டெல்லியில் முடிவடைந்துள்ளது. கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் நடந்த அந்த துயர சம்பவம் இன்றும் நிழலாக தொடர்ந்து வந்து நடிகர் விஜயை வாட்டி வதைத்து வருகிறது. இன்று காலை பதினொன்று முப்பது மணிக்கு டெல்லி சிபிஐ தலைமையகத்திற்குள் நுழைந்த vijay மாலை நான்கு முப்பது மணி வரை அதிகாரிகளின் அடுக்கடுக்கான கேள்விகளுக்கு பதிலளித்தார். கடந்த ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி நடந்த ஏழு மணி நேர விசாரணை மற்றும் இன்று நடந்த ஐந்து மணி நேர விசாரணை என மொத்தம் பன்னிரண்டு மணி நேரம் விஜயிடம் சிபிஐ துருவி துருவி விசாரணை நடத்தியுள்ளது. இன்று நடந்த விசாரணையில் சிபிஐ அதிகாரிகள் மிகவும் நுணுக்கமான கேள்விகளை விஜயிடம் முன்வைத்துள்ளனர். ஊடகங்களில் கசிந்துள்ள தகவல்களின்படி விசாரணை இப்படி அமைந்திருந்தது. திட்டமிட்ட நேரத்தை விட ஏழு மணி நேரம் தாமதமாக நீங்கள் வந்ததே கூட்ட நெரிசலுக்கு முதல் காரணம். இந்த தாமதத்தை தவிர்க்க நீங்கள் ஏன் முயற்சி செய்யவில்லை? கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருப்பதை உங்கள் கண்கள் பார்த்த பிறகும் உங்கள் பிரச்சார வாகனத்தை முன்னோக்கி ஏன் நகர்த்த சொன்னீர்கள்? வாகனம் நகர்ந்ததால் தானே மக்கள் சிதறி ஓடி நெரிசல் ஏற்பட்டது. நெரிசல் ஏற்பட்டவுடன் மேடையிலிருந்து நீங்கள் என்ன உத்தரவு கொடுத்தீர்கள்? பாதிக்கப்பட்டவர்களை மீட்க ஏன் அங்கேயே தங்கி பணியாற்றவில்லை? விசாரணையின் போது சில கேள்விகளுக்கு vijay நிதானமாக பதிலளித்தாலும் சில தொழில்நுட்ப ரீதியான கேள்விகளுக்கு பதிலளிக்க திணறியதாக தெரிகிறது. vijay அளித்த சில விளக்கங்களுக்கு உரிய ஆவணங்கள் மற்றும் ஆதாரங்களை சமர்ப்பிக்குமாறு சிபிஐ அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். இதற்காக அவர் தரப்பில் கூடுதல் கால அவகாசம் கோரப்பட்டுள்ளது. இந்த வழக்கின் மிக முக்கியமான திருப்பம் என்னவென்றால், சிபிஐ தனது விசாரணையை மிக வேகமாக முடித்துவிட்டு பிப்ரவரி இரண்டாம் வாரத்தில் உச்சநீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய திட்டமிட்டுள்ளது. இந்த குற்றப்பத்திரிகையில் நடிகர் விஜயின் பெயரை ஒரு பொறுப்பாளராக சேர்க்க சிபிஐ ஆலோசித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஒருவேளை குற்றப்பத்திரிகையில் பெயரிடம் பெற்றால் அது வரும் சட்டமன்ற தேர்தலில் விஜயின் வேட்புமனு தாக்கலில் சிக்கல்களை உருவாக்கலாம் அல்லது அரசியல் ரீதியாக ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தலாம். ஒருபுறம் சிபிஐ விசாரணை, மறுபுறம் ஜனநாயகன் திரைப்படத்தின் தணிக்கை சிக்கல் என vijay இப்போது நான்கு புறமும் சுற்றப்பட்டு நிற்கிறார். பாஜக மற்றும் திமுக ஆகிய இருபெரும் சக்திகளுமே விஜயின் வளர்ச்சியை தடுக்க தங்களுக்கு தெரிந்த ஆயுதங்களை பயன்படுத்துவதாக தவெக தொண்டர்கள் கருதுகின்றனர். மாலை நான்கு முப்பது மணிக்கு விசாரணை முடிந்து வெளியே வந்த vijay தனது வழக்கறிஞர்களுடன் சிறிது நேரம் ஆலோசனை நடத்தினார். இன்னும் சிறிது நேரத்தில் அவர் டெல்லி விமான நிலையம் சென்று இன்றே சென்னை திரும்புவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவர் சென்னை வந்தடைந்ததும் தவெகவின் உயர்மட்ட குழுவை கூட்டி சிபிஐயிடம் கேட்ட கால அவகாசம் மற்றும் சமர்ப்பிக்க வேண்டிய ஆதாரங்கள் குறித்து விவாதிக்க திட்டமிட்டுள்ளார்.
சிவாஜி படத்தில் வருவது போல ஒரு பக்கம் சட்டம், ஒரு பக்கம் அரசியல் என vijay இப்போது நிஜமான அக்னி பரீட்சையில் உள்ளார். நாற்பத்தி ஓரு உயிர்கள் பலியான அந்த துயரம் தேர்தல் நேரத்தில் விஜயின் அரசியல் கனவை சிதைக்குமா, அல்லது அவர் இதிலிருந்து மீண்டு வந்து ஜனநாயகன் என தன்னை நிரூபிப்பாரா? பிப்ரவரி இரண்டாம் வாரம் வரை தெரிந்துவிடும். vijay இதுவரை சந்திக்காத ஒரு நெருக்கடியை இன்று சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அவர் எதிர்பார்த்த படமும் வெளியாகவில்லை. அவரால் கட்சி வேலைகளையும் சரிவர செய்ய முடியவில்லை. குறிப்பாக இன்னும் தேர்தலுக்கு சில நாட்களே இருக்கும் நிலையில் இன்னும் முழுமையாக பிரச்சாரத்தை கூட செய்ய முடியாத நிலையில்தான் vijay இருக்கிறார். ஆனால் மறுபுறம் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி நூத்தி அறுபது தொகுதிகளுக்கு மேல் தனது பிரச்சாரத்தை முடித்தே விட்டார். திமுக தரப்பில் இருந்து உதயநிதி ஸ்டாலின் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் கவர் செய்யும் விதமாக பலகட்ட வியூகங்களை வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. நெருக்கடியை சமாளித்து vijay முன் சென்றால் மட்டுமே தமிழகத்தில் மூன்று முனை போட்டி என்பது உறுதி செய்யப்படும். ஆனால் vijay முன் செல்லாவிட்டால் தேர்தல் களத்தில் மிகப்பெரிய சவாலை தவெக சந்திக்க நேரிடும். எச்சரிக்கையை உணர்வாரா vijay என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.